திருநிலமருவி காலின் இருவழி அடைபட்டோடி சிவ வழியுடன் உற்றேகம் பரமீசே. சிவ சுடரதனை பாவை மணமென மருவி போல திரிபுரம் எரி தீயின் நகைமேவி இருவினை பொறிய கோல திருவருள் உருவத்தேகி இருள் கதிரிலி பொற்பூமி தவசூடே. இருவரும் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என வித்தாரும் அருள்வாயே. பரிபுர கழலெட்டாசை செவிடுகள் பட முத்தேவர் பழமறை பணிய சூல மழுமானும் பரிவோடு சுழல சேடல் முடி நெரு நெரென கோவு பரியினை மலர் விட்டாடி அடியோர்கள் அரகர உருகி ஜே ஜெயன திருநடன கோலம் அருள் செய்யும் உமையின் பாகர் அருள் பால. அலரணி குழல் பொற்பாவை திருமகள் அமளி போரோடடியவர் கையிலை காண பெருமாளே. இருவரும் உருகி காய நிலையென மருவி தேவர் இளையவன் என வித்தாரம் அருள்வாயே. கையிலை காண பெருமாளே. தேவர் இளையவன் என வித்தாரம் அருள்வாயே.